நாம் எப்பயுமே ஃப்ளக்சுவேட்டாக இருக்கோம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லணும்னா அதுக்கு என்ன காரணம்? மொதல் விஷயம் ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங் பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. எதனால் நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறீங்க? உங்களுக்கும் ஒரு பிளான் இருக்குது, உங்களுக்கும் ஒரு வழி இருக்குது, உங்களுக்கும் ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையிலே நீங்கள் போக போகிறீங்க. உங்களுக்கான பிளானை போகிறதுக்கான வழி உருவாக்கி தந்தவர் கடவுள். அவர் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் போக போகிறீங்க. அப்புறம் நீங்கள் ஏன் ஓவர் திங்க் பண்ணுறீங்க? ஒன்றே ஒன்று தான் தெரிஞ்சிருக்கணும், அக்செப்ட். நீங்கள் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் லைஃப் ஈஸியாக, ஸ்மூத்தாக, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போகும். புத்தர் அதான் சொல்ல வர நமக்கு, அக்செப்ட் the pain. நீங்கள் எப்போ அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ உங்கள் லைஃப் ஜாலியாக, ஸ்மூத்தாக, ஈஸியாக போகும். எப்பயும் நீங்கள் கவலைப்படணும்னு அவசியமே இருக்காது. புத்தர் நிறைய விஷயம் நம்மக்கிட்ட சொல்ல வர்றார். அதில் ஒரே முக்கியமான விஷயம் நமக்குள்ளே நாம் உணர்றது.